எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி Homemade பூஜா ப்ராடக்ட்டில் இன்றைக்கி தெய்வ ஆகர்ஷண மஞ்சள் பவுடர், அப்படி இல்லைன்னா தெய்வ ஆகர்ஷண பூஜா பவுடர்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து நான் சேல்ஸ்க்காக தான் அரைக்கிறேன். இதில் வந்து சுத்தமான விரலி மஞ்சள் வந்து நான் ஒரு 2 கிலோ கிட்டேயும், வெட்டி வேர், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு இதையெல்லாம் எடுத்திருக்கேங்க. வெட்டி வேரும் மஞ்சளையும் நல்லா வெயிலில் காய வச்சு 1க்கு 2ஆக உடச்சிட்டு அப்புறம் வெட்டி வேரை நல்லா பொடி பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து மகாலட்சுமிக்கு உரிதான விரலி மஞ்சளுமே இருக்குது. வெட்டி வேர் மகாலட்சுமிக்கு ரொம்பவுமே உரியதுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தெய்வம் சம்மந்தப்பட்ட, அதாவது தெய்வீக சம்மந்தப்பட்ட பொருட்களில் வந்து வெட்டி வேர் யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து நல்ல வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தனவசியம் பணவசியத்துக்கு வெட்டி வேர் ரொம்பவுமே உதவி பண்ணும். அதேமாரி தான் ஏலக்காய், கிராம்பு, சோம்புமே மகாலட்சுமிக்கு உரித்தான பொருட்கள் இதில் எல்லாமே நம்ம ஆட் பண்ணுறோம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னா ஜவ்வாது, சுத்தமான பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். பச்சை கற்பூரம், சுத்தமான சந்தன பவுடர். நம்ம நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டிங்கனாலே சுத்தமான மஞ்சள் சந்தன பவுடர் கேட்டிங்கனாலே கிடைக்கும். அதை வாங்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு இது எல்லாமே நம்ம ஒன்றா பவுட்ரு பண்ணி கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சாமிக்கு மஞ்சள் திலகம் இடுறதா இருந்தாலும் சரி, மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த பூஜை பவுடரை வந்து மஞ்சள் பவுடரை நம்ம வைக்கும்போது நல்ல ஒரு நறுமணமாக இருக்குங்க. நம்ம சாமிக்கு மஞ்சள் இந்த இதில் வந்து பன்னீர் குழச்சி மஞ்சள் இந்த பூஜா பவுடரை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா சாமி ரூமே நல்ல ஒரு வாசமாகவும் தெய்வீக தன்மையாகவும் இருக்குங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு உரித்தான பொருட்கள் இதை எல்லாமே ஆட் பண்ணுறதுனால இதில் வந்து தெய்வ வசிய பொருட்கள் எல்லாம் இருக்கிறதுனால மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இது நம்ம நிலவாசலில் வந்துட்டு நம்ம நிலவாசல் காலுக்கு வந்து மஞ்சள் தடவோம் இல்லையா, அதிலே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதை தடவும் போது நல்ல ஒரு வாசமாகவும் தெய்வீக தன்மையாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து மஞ்சள் தண்ணிலாம் தெளிப்போம் இல்லையா, அதில் வந்து மஞ்சளுக்கு பதிலாக இந்த தெய்வாகாஷனா மஞ்சள் பவுடரை நம்ம வந்துட்டு கலந்து நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குங்க. ஏன்னா இதில் வந்துட்டு நம்ம வெட்டி வேர், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு கலந்துருக்கிறதுனால, பச்சை கற்பூரம்லாம் கலந்துருக்கிறதுனால நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி ஃபோட்டோக்கெல்லாம் இந்த மஞ்சள் குங்குமம் விடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த தெய்வ ஆகர்ஷண மஞ்சள் பவுடரை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம பூஜை அறையே நல்ல ஒரு தெய்வீக தன்மையாக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்துட்டு நம்ம வந்து மகாலட்சுமிக்கு உரித்தான பொருட்கள் வந்து எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால இது வந்துட்டு நல்ல ஒரு வாசமாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்ம ரூமே ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வைப்ரேஷன் நிறைஞ்ச பொருட்கள் எல்லாமே இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்துட்டு இதை வந்து நம்ம வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம பூஜை அறையை திறக்கும் போது நம்ம பூஜை அறையே நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து வாசனை திரவியங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வீட்டில் எப்போவுமே நம்ம பூஜை ரூமில் ஒரு மகாலட்சுமி கடாட்சம் இருந்துக்கிட்டே இருக்குங்க.
உங்களுக்கு இந்த தெய்வ ஆகர்ஷண மஞ்சள் பவுடர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்துட்டு நம்ம ஹோம்மேடாக தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோங்கிறதையும் நம்ம உங்களுக்கு வந்துட்டு நான் ஆல்ரெடி வந்துட்டு வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த முறையில் நீங்களுமே ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் தெய்வாகர்ஷண மஞ்சள் பவுடர் ரெடி பண்ணி நீங்களுமே உங்கள் பூஜை ரூமில் சாமிக்கு வைங்க. உண்மையாலே மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த தெய்வாகர்ஷண மஞ்சள் பவுடர் அப்படி இல்லை பூஜா பவுடர் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.